அன்பார்ந்த விருச்சிகம் ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் ராசி பலன்கள். ஆனி இருபத்து ஏழு தேதி வரை, அதாவது ஆனி ஒன்று முதல் ஆனி இருபத்து ஏழு வரை ராசிநாதன் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்களது பெயர் புகழ் சிறப்பாக இருக்கும். நன்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். போட்டிகள் பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகளை வெல்லுவீர்கள். பிரபலமான மனிதராக பார்க்கப்படுவீர்கள். எதிலும் வெற்றி என்ற நிலை ஏற்படுத்தும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். அலைச்சல்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அதில் காரிய நோக்கமும் காரிய அனுகூலமும் இருக்கும். பத்துக்குரிய ஜீவனஸ்தானாதிபதி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றாலும் அது சிறப்பான யோக பலன்களை தரும் என்று ஒரு ஜோதிட பாடல் கூறுகிறது. விளையும் புதனும் சூரியனும் விரும்பியே ஒன்று நாலு எட்டில் வளைய கூடிட்டால் மன்னவனாம் என்று அப்பாடல் கூறுகிறது. அதாவது எட்டாம் இடத்தில் கூட புதனுடன் சூரியன் இணைந்தால் சிறப்பான யோக பலன்களை ஏற்படுத்தும், தலைமைத்துவத்தை ஏற்படுத்தும் என்று இந்த பாடல் கூறுகிறது. அதன்படி இந்த யோகமானது ஆனி ஒன்று தேதி முதல் ஆனி பன்னிரண்டு தேதி வரை நடைபெறுகிறது. புதனும் சூரியனும் சேர்ந்து புதாதித்ய யோக பலம் பெற்று முதல் பன்னிரண்டு நாட்கள் சஞ்சாரம் செய்து ஜீவன அனுகூலம், தொழிலில் மேன்மை, வேலையில் சிறப்பு, வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகள், தனியார் துறையில் பணிபுரிந்தால் தமக்கு மேல் பணிபுரிபவர்கள், முதலாளிகள் ஆகியோரிடத்திலிருந்து சிறப்பான நற்பலன்களும் அனுகூலம் மற்றும் ஆதரவான பலன்களும் ஏற்படுத்தும். மேலும் கூர்மையான அறிவு, தெளிவு, புத்தி சாதுரியம் போன்றவற்றையும் இந்த புதாதித்ய யோக பலம் உங்களுக்கு வழங்கும். ஆனி இருபத்து ஏழு தேதிக்கு பின்னர் மாத கடைசி ஆறு நாட்கள் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள், திருமண வயதில் உள்ள இளைஞர் இளைஞிகளுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருதல், வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுதல், ஆலய வழிபாடு, முடி காணிக்கை செலுத்துதல் போன்ற சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் புத்திர வகையில் மேன்மையான பலன்கள், புத்திரர்களால் அனுகூலம், புத்திரர்கள் நல்ல கல்வி பெறுதல், புத்திரர்கள் வேலை வாய்ப்பு பெறுதல் போன்ற சிறப்பான யோக பலன்களை ஏற்படுத்துகின்றார். மேலும் பெரியோர்கள் ஆதரவு, அனுகூலம், ஆலய வழிபாட்டின் மூலம் நன்மைகள் பெறுதல், சாதுக்கள் சந்நியாசிகள் தரிசனம் பெறுதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெறுதல், பண வரவு அதிகரித்தல், லட்சுமி கடாட்சமாக இருத்தல் போன்ற நற்பலன்களை குரு பகவான் இம்மாதம் முழுவதும் வழங்குகின்றார். அவ்வப்போது சிறு சிறு மன சஞ்சலங்கள் ராகு பகவானால் ஏற்பட்டாலும் இம்மாதம் அனுகூலம் அதிகமாக உள்ள மாதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் முதல் நான்கு தினங்களுக்கு பிறகு வக்ரபலம் பெறுவதால் வண்டி வாகனம் போன்ற இனங்களில் பயணம் செய்யும் போது கவனம் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதானமாக செயல்படுதல் வேண்டும். போக்குவரத்து போன்ற இனங்களிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக உள்ளது. வாகனங்களுக்கு செலவு ஏற்படும் தன்மையும் சிலருக்கு பழைய வாகனங்கள் வாங்கும் யோகமும் ஏற்படுத்தும். ஆன்மீக வழி அனுகூலம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விநாயகப் பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். இம்மாதம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பொருளாதார வகையில் ஏற்றமான பலன்களையும் காரிய வெற்றி ஆற்றல் உடையவராகவும் தாயார் மற்றும் தகப்பனார் வழியில் அனுகூலமான நற்பலன்களையும் புத்திர வகையில் மேம்பாடான பலன்களையும் சத்துருக்களை வெல்லுதல், எதிர்ப்புகளை சமாளித்தல் போன்ற நற்பலன்களையும் தொழில் ஜீவனம் வகையில் ஸ்திரத்தன்மையினையும் தொழில் வேலை வகையில் லாபகரமான அனுகூலமான பலன்களையும் இம்மாதம் அடைய முடியும். இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களான ஆனி இருபது நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு வியாழக்கிழமை மாலை சுமார் நான்கு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் தொடங்கி ஆனி இருபத்தி ஒன்று ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை முழுமையும், மேலும் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு ஆனி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. வெள்ளி முழுமை மற்றும் சனிக்கிழமை முழுமை ஆகிய இரு தினங்கள் முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இம்மாதம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். மேலும் விநாயகப் பெருமான் வழிபாடும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.